வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTAMILNEWS. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. மாதவரம் தொகுதி கொளத்தூர் அருகே உள்ள வில்லிவாக்கம் ரோடு விநாயகபுரம் கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டு இருக்கும் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா ஆலய நிர்வாக தலைவர் மன்னார், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் சொக்கலிங்கம், துணைத் தலைவர் குப்பன், துணை செயலாளர் குமார், துணை பொருளாளர் வடிவேல் மற்றும் ஆலய நிர்வாக உறுப்பினர்கள் ராமன், அனந்த நாராயணன், தேவன், சுந்தரம், ரகு, கதிர்வேல், சரவணன், ரமேஷ், சந்திரசேகர், சட்ட ஆலோசகர்கள் ஜனார்த்தனன், ஜெகநாதன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் ஏற்பாட்டில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கணபதி பூஜையுடன் நூதன பிம்பம், விமான கலசங்கள், சக்கரத்தாழ்வார், கருடாழ்வார், திருவீதி கரிகோலம், புண்ணியாவாஜனம் ஹோமம், அகல்மஷா ஹோமம், பூர்ணகிதி, ஆசரிய வர்ணம், ரித்விக் வர்ணம், பாலிகை ஆவாகனம், ஆராதனம், அக்னி பிரதிஷ்டை, கும்ப திருவாரதனம், ரஷாபந்தனம், பரிவார மூர்த்திகள் அஷ்டாபந்தனம், பிம்ப வாஸ்து, இரண்டு கால யாக பூசைகள் போன்ற சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்த புனித நீர் கலசங்களை மேலதாளத்துடன் ஆலய மாடவீதி உலா வந்து பட்டாச்சாரியர்கள் மூல மந்திரங்கள் முழங்க விமானம் மற்றும் மூலவர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்து தீப ஆராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்தனர். இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் அருளை பெற்றுச் சென்றனர். மேலும் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். முடிவில் உற்சவர் சிறப்பு அலங்காரத்துடன் மேலதாள வான வேடிக்கையுடன் திருவீதி உலா நடைபெற்றது.
ரீசார்ஜ் பண்ணும்போது 1050 கேட்க முடியுமா? சுவாமிக்கு பண்ணும்போது நமக்கு அந்த
Yeah.